கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது வாழ்க்கையின் தத்துவ உண்மை. இந்த பதிவு கண்டிப்பா அவசியங்கிறனால தான் நாம் இதை பதிவிடுகின்றோம். ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இது ஆத்மார்த்த மூத்தோரின் அனுபவ அறிவுரை என்று எடுத்துக்கொள்ளாமல் அவர்கள் அனுபவத்தை நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காங்கிறத மட்டும் எடுத்துக்கலாம். நம்மை வாழ்த்த மனம் இல்லாதவர்கள் இருப்பார்கள், அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். நாம் எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்களும் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். அவர்களை பெரிதுபடுத்த வேண்டாம். நம் லட்சியம் எதுவோ அதை நோக்கி பயணிப்போம். ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்வோம், ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஜென்மங்கள், தனித்தனி பிறவிகள், தனித்தனி ஆன்மாக்கள். அவர்களுக்கென்று தனித்தனி ஆசாபாசங்கள் இருக்கும், குணங்களும் இருக்கும். அதன் வழியில்தான் அவர்களின் பயணமும் இருக்கும். அவர்களை ஒழுங்குபடுத்துகிறேன் என்று வேதனைகளை சுமந்து கொள்ளாதீர்கள். அவர்கள் போகும் வரை போகட்டும், போய் ஒரு அனுபவத்தை பெற்றபின் திரும்பி வரத்தான் போகிறார்கள். அதுவரை நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். அவர்கள் போன பாதை நல்லதா கெட்டதா என்பதை அவர்களாக உணர்ந்தால்தான் அவர்களுக்கு ஒரு உண்மை தெரியும். அந்த உண்மையை நாம் முன்கூட்டியே சொன்னால் நம்மை அவர்களுக்கு பிடிக்காது. இதுதான் வாழ்க்கையின் தத்துவ உண்மை. அவர்களது பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் அவர்களின் குணங்களும் செயல்களும் இருக்கிறது. அது உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், பெற்ற குழந்தைகளாக இருக்கலாம், பேரன் பேத்திகளாக இருக்கலாம். எந்த உறவுகளாக இருந்தாலும் அவர்களது பிறவி குணம் ஒருபோதும் மாறாது. எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதானே அவர்களின் விதி. இதை நாம் எப்படி மாற்றி அமைக்க முடியும்? நாம் என்ன செய்யலாம்? ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கலாம். பந்தபாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்லுகிறேன் என்று கெட்ட பெயரை சம்பாதித்துக் கொள்ள வேண்டாம். அவர்களுக்கு அனுபவம்தான் குரு. அந்த அனுபவம் ஏற்பட்ட பிறகு தன்னை மாற்றிக்கொள்வதற்கு அவர்களுக்கு விதியிருந்தால் தன்னை திருத்திக் கொள்வார்கள். அதுவரை நாம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். செயற்கையாக ஒரு குணத்தை உருவாக்கி நம்மிடம் அன்பை காட்டினாலும் தான் யார், தன் குணம் என்ன என்பதை ஒரு நாள் வெளிப்படுத்தி விடுவார்கள். எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு இருந்து கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். நாம் வந்து போகின்ற ஒரு உலகத்தில் பிறந்திருக்கின்றோம். அவர்களுக்கு என்ன வேஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை தவிர நாம் வேறு எதையும் செய்து காட்டவும் முடியாது. எல்லையில்லாத அன்பை வைத்திருக்கிறேன், என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டு இருக்க வேண்டாம். கடலுக்கும் ஒரு எல்லை வைத்திருக்கிறான் இறைவன். அதையும் மீறி சில வேளைகளில் இறைவன் வகுத்த எல்லையை கடல் கூட தாண்டி விடுகிறது. அதுபோல் இயற்கையின் சுபாவங்களைப் போல மனிதன் இயற்கை சுபாவங்கள் சில நேரங்களில் தங்களை வெளிப்படுத்திவிடும். நாம் அடுத்தவர்களை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோமோ அப்படி வைத்து கொண்டு வாழ பழகிக்கொள்ள வேண்டும். அதில் நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை வைத்து நம்மையும் நாம் திருத்திக் கொள்ளலாம். இன்பமானாலும் துன்பமானாலும் அதை நாமே சந்திக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு துணையை தேட வேண்டாம். நம் இன்ப துன்பத்தில் பங்கு பெறுவதற்கு இந்த பிரபஞ்சத்தில் ஒருவர் பிறந்திருந்தால் நிச்சயம் அவர் நம்மை கைவிடாமல் நம்மோடு சேர்ந்தே பயணிப்பார். அது நம் பிறவி பிராப்தத்தை பொறுத்து இருக்கிறது. அப்படி அது நடந்துவிட்டால் எந்த சூழ்நிலையிலும் நம்மை விட்டு பிரியாமல் இணைந்தே இருப்பார்கள். நாம் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் வரும் துன்பத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உருவாக்கி கொள்ள வேண்டும். மனிதன் மீது வைக்கும் நம்பிக்கையை விட இறைவன் மீது வைக்கும் நம்பிக்கையை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். நம் கண்ணீரும் நம் கவலையும் நம்மை பலவீனமாக காட்டிவிடும். அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. எப்படி இருந்தாலும் நாம் தான் அந்த சுமையை சுமந்தாக வேண்டும். அழுது சுமப்பதை காட்டிலும் ஏற்று சுமப்பது நமக்கு சிரமமில்லாமல் இருக்கும். தைரியமும் தன் நம்பிக்கையும் தான் ஒரு மனிதனை உலகத்தில் வாழ வைக்கும் என்ற உண்மையை உணர்ந்து கொள்வோம். இந்த பக்குவத்தை அடைந்துவிட்டால் எந்த துன்பமும் நம்மை நெருங்காது என்பதை உணர்ந்து கொள்வோம். இந்த பதிவை பத்திரப்படுத்தி நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம், மனம் சோர்வு கொள்ளும் போதெல்லாம் பொறுமையாக மீண்டும் மீண்டும் இதை கேட்போம். ஒவ்வொரு வரிகளும் வைர வரிகள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.